பார்த்து வச்சுமே நமக்கு வலை இந்த அளவுக்கு கொழுவி வருது பார்த்தீங்களா மக்களே. அதான் பெரும்பாலும் இந்த இடத்துல வைக்கவே கூடாது. நம்ம முன்னாடி இருக்கு பாரு மக்களே. இந்த மாதிரி தான் இன்னும் மூணு வலையை பிடிக்கணும். வலை பிடிச்சி பிடிச்சி தான் வரும். இந்த மாதிரி தான் வாங்கணும். வாங்கிட்டு கரையை வந்து எவ்வளோ நண்டு எவ்வளோ மீன் சிங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ சரக்கு வந்துக்குன்னு மொத்தம் ஒரு கேனில் எப்போதும் எடுத்து போடுற மாதிரி எடுத்து போட்டுட்டு குழம்புக்கு எது எடுக்கணும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஆமாம், கரையை வச்சு நம்ம மற்ற வேலையை பார்ப்போம். கரையை போய் வலை எடுக்கணும், கச்சிலா கழிக்கணும், நிறைய வேலை இருக்குது. கரையை வச்சு பார்ப்போம் மக்களே. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் கிளம்பிடுவோம். மணி எத்தனை? மணி ஏழு. ஒரு அரை அரை மணி நேரத்தில் தான் கிளம்பிடுவோம் இப்போ நாங்கள். ஏன்னா வேலை முடிஞ்சிடும். இன்னும் ரெண்டு மூணு வேலை தான் கிடக்குது. வாங்கிட்டு அப்படியே வர வேண்டியதான். கொஞ்சம் போய் சப்போர்ட் பண்ணிட்டு வரேன் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம், இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் சண்டே சண்டே கெட்டு முடிஞ்சிடும் பதினாலாந்தேதி. அப்புறம் நம்ம போட்டுக்கு போயிடுவோம். போட்டில் உள்ள மீன் எல்லாத்தையும் பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே அது ஆழ்கடல் பார்த்தீங்களா, ஆழ்கடலில் உங்களுக்கு ஆழம் கூட, வலையும் வேறு மாதிரி இருக்கும், பருவலை. ஆமாம், வலை அடுக்கிறதும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு அடிக்கிட்டு இருப்போம். அந்த போட்டில் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். சின்ன போட்டு தான். பாருங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. கரையை வச்சு பார்ப்போம் மக்களே.